எங்க அம்மாலாம் ஒரு வாழைப்பழத்தை அப்படி உரிச்சு அப்படியே 6 மக்களுக்கும் அப்படி எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. பொங்கல் எப்போ வரும், வாழைப்பழத்தை முழுசா சாப்பிடலாம் அப்படின்னு நாங்கெல்லாம் காத்துட்டு இருப்போம். எண்ணியவர்கள் நீங்கள், எழுதியது நான். எல்லோரும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம், யாரோ ஒருத்தர் தான் அதை செய்கிறோம் என்று. எங்கோ மழை பொழிய எழுந்து வரும் மண்மணத்தை, கோடையில் வற்றுகின்ற கண்மாயின் நறுமணத்தை. எத்தனை பேர் தினமும் வானம் பார்க்கிறோம், நிலவு பார்க்கிறோம். நின்று நறுக்கி எறிந்த நகத்தை போல இருக்கும் நிலாவே, நீ நகர்ந்து நகர்ந்து செல்வதெங்கே சொல்லு நிலாவேம்பார் சுரதா.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
மதிப்பிற்குரிய கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் அத்தனை பேருடைய சார்பாகத்தான் என்னை பேச அழைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் எனக்கு தெரியும் அவர்களுடைய நட்பு உலகம் எப்படிப்பட்டது, மனதார பழகக்கூடியவர்கள் கவிஞர். அற்ற குலத்து அருநீர் பறவை போல் அல்ல அவர்களுடைய நட்பு. அந்த கொட்டியும் ஆம்பலும் போல கூடவே இருக்கின்ற, நெய்தலும் போல கூடவே இருக்கின்ற நண்பர்கள் தான் அவருடைய நண்பர்கள், தோழிகள் எல்லாருமே. நான் இதை ஒரு 20 ஆண்டுகளாக பார்த்து வருகிறேன். 20 ஆண்டுகளாக நானும் அவர்களுக்கு நட்பாக இருந்து வருகிறேன் என்பது எனக்கு ஒரு பெருமையான விஷயம். இந்த நூல் வெளியீட்டு விழாக்களை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், நான் சிறுமியாக இருந்தபோது எங்களுடைய விவசாய குடும்பங்களில் வயல்களில் விதை நெல்லை தூவுவதற்கு முன்பாக, விதைப்பதற்கு முன்பாக விதை முகூர்த்தம் என்று ஒன்று நடத்துவார்கள். அமுதா இருக்காங்க, கவிஞர் ஆரூர் அமுதாலாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும். அது வயலில் கொண்டு கோட்டையில் இருக்கிற நெல்லை நேரடியாக எடுத்த உடனே விதைத்து விட மாட்டார்கள். ஒரு களத்தில் ஒரு சின்ன பாத்தி கட்டி அதை சேரும் சகதியுமாக்கி அந்த கோட்டை நெல்லிலிருந்து கொஞ்சம் எடுத்து அந்த பாத்தியில் தூவுவார்கள். அதற்கு முன்பு ஒரு பூஜை நடக்கும். அந்த பூஜையில் சர்க்கரை பொங்கல், சுண்டல், வாழைப்பழம் எல்லாம் தருவார்கள். நானெல்லாம் அதற்காகத்தான் அங்கே ஓடி போய் நிற்பேன். ஏனென்றால் ஒரு வாழைப்பழத்தை முழுதாக சாப்பிடுகின்ற குடும்பங்கள் கிராமங்களில் இல்லை. எங்க அம்மாலாம் ஒரு வாழைப்பழத்தை அப்படி உரிச்சு அப்படியே 6 மக்களுக்கும் அப்படி எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. பொங்கல் எப்போ வரும், வாழைப்பழத்தை முழுசா சாப்பிடலாம் அப்படின்னு நாங்கெல்லாம் காத்துட்டு இருப்போம். அதனால அந்த விதை முகூர்த்தம் அது ஏன் செய்கிறார்கள்? அந்த விதை முகூர்த்தம் என்றால், இந்த கோட்டை கட்டி வைத்திருக்கிற நெல் சரியாக விளையுமா வயலில் தூணால், அல்லது உழைப்பு வீணாகி விடுமா, ஏதாவது அந்து பூச்சி அந்த கோட்டைக்குள் போய் அந்த நெல்லை பாழடித்திருந்தால் அந்த மறுபடியும் விளைச்சலை வீணாக்கிவிடும். ஒரு ட்ரையல் பார்க்கறது, ஒரு வெள்ளோட்டம் மாதிரி. நம்முடைய விவசாயிகள் அவ்வளவு புத்திசாலிகளாகவும் இயற்கை சார்ந்தும் இருந்தார்கள். இப்ப காலப்போக்கில் அதெல்லாம் இல்லாமல் போய்விட்டதை ஊருக்கு போகும்போது பார்க்கிறேன். ஒரே அடியாக டிராக்டரை வச்சு எல்லாத்தையும் அடிச்சுட்டு அப்படியே அள்ளி தூவிடுறாங்க. விளைஞ்சா விளையுது, விளையாட்டி போகுதுன்னு. இந்த விதைப்பதற்கு முன் இந்த விதை முகூர்த்தம் எப்படி செய்கிறார்களோ அப்படித்தான் ஒவ்வொரு நூலுக்கும் ஒரு வெளியீட்டு விழா என்பது மிகவும் முக்கியமாகிறது, அவசியமாகிறது. அதனை தொடர்ந்து கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் செய்து வருகிறார்கள் என்பதை நான் பார்க்கிறேன். இந்த மகள் இருந்த வீட்டிற்கு 2 அணிந்துரைகள் இருக்கின்றன. நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது தெரியும். அதில் தந்தை கூற்று என்னும் புதிய குரல் என்று ஒரு ஆய்வு போல் அறுதியிட்டு நிறைய விஷயங்களை ரொம்ப ஆழ்ந்து நம்முடைய கவிஞர் பச்சையப்பன் அவர்கள் ஒரு அணிந்துரை எழுதியிருக்கிறார்கள். அந்த அணிந்துரையே இந்த நூலினுடைய அந்த ஆழத்தை சொல்கிறது நமக்கு. இரண்டாவது அணிந்துரை கவிஞர் மருதையாழினி பிரதீபா பிரேமு அப்படிங்கிறவங்க, அவங்க ஒரு பெண்ணிய நோக்கோடு இந்த கவிதைகளை, கவிஞருடைய கவிதைகளை பார்த்திருக்கிறார்கள். ஏனென்றால் இவர் பெண்களை ஒரு தந்தையாக பாவித்து அவங்களுடைய மகள் இருந்த வீட்டை எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு மகளாக இருந்து பெண்ணிய நோக்கோடு அந்த கவிதைகளை அணுகியிருக்கிறார். அவர் தன்னுடைய அந்த அணிந்துரைக்கு கால கண்ணாடியாக விளங்கும் கவிதைகள் என தலைப்பிட்டு எழுதியிருக்கிறார். அவர் எழுதியுள்ள அந்த தலைப்பு அந்த கவிதைகளுக்கு அப்படியே பொருந்தி போகின்றன. குறிப்பாக ஒரு புத்தகத்தை எடுத்து ஆண்கள் படிக்கின்ற பார்வைக்கும் ஒரு அறிவு சார்ந்த துறையில் இருக்கின்ற பெண்கள் படிக்கின்ற ஒரு பார்வைக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. ஒரு பொத்தாம் பொதுவான வாசிப்பாக அது இருக்காது. எல்லோரை போலவும் ஒரு படைப்பாளி அப்படி படித்துவிட்டு மகிழ்ந்து சென்று விட மாட்டார்கள். ஏதாவது ஒரு நுட்பமான விஷயத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அவர்கள் மனதில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படித்தான் அவர் கவனித்து நிறைய விஷயங்களை எழுதியிருக்கிறார் மருதையாழினி. அதில் இவர் கவிஞர் எழுதியிருப்பார், காராப்பூந்தி குவியலா பெண்கள் எல்லாம் பலசரக்கு கடைகளில் பட்டாணியா பச்சரிசியா கட்டி கட்டி கொடுப்பதற்கு.
ஒரு சொல்லாடல், பெண்களை கட்டி கொடுக்கிறோம் என்று. இப்போதும் நீங்கள் பார்க்கலாம், பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுத்திருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பெண்ணை எப்படி கொடுக்க முடியும்? பெண்ணை எப்படி எடுக்க முடியும்? பெண் என்ன பொருளா கொடுப்பதற்கும் எடுப்பதற்கும்? அவள் ஒரு உயிர் அல்லவா? திருமண உறவு வைத்திருந்திருக்கிறோம் என்று மாற்றியாவது சொல்லலாம். இந்த கற்பழிப்பு கற்பழிப்பு என்று இந்த பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் எழுதுவதிலிருந்து இப்போதுதான் மாறி வந்திருக்கிறது. பாலியல் சீண்டல், பாலியல் வன்முறை, பாலியல் தொல்லை என்று எவ்வளவு போராட்டங்கள், இதற்கு எவ்வளவு காலமானது. இதுபோல் இந்த வார்த்தைகளில் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத கவிஞருடைய அந்த கவிதை நமக்கு சொல்கிறது. ஒரு சொல் தானே அப்படின்னு நம்ம எதையுமே ஈஸியா விட்டுற முடியாது. இந்த சொல்லில், ஒரு சொல்லில் பெரிய அரசியல் இருக்கிறது. அந்த ஒரு சொல்லில் தான் பெரிய அடிமைத்தனம் இருக்கிறது. அந்த சொல்லில் ஒரு இழிவு செய்தல் இருக்கிறது. என்னதான் படிச்சாலும், என்னதான் வேலைக்கு போனாலும், என்னதான் பேசினாலும் நீங்க எல்லாம் ஒரு பொருள் மாதிரி தானே. அதனாலதான் நாங்க அந்த சொல்ல அப்படி காலங்காலமா பயன்படுத்தி வருகிறோம் அப்படிங்கிறது. அது அறியாமையாக கூட இருக்கலாம் சில சமயம். அப்படி வேண்டுமென்றே செய்யாமல் அறியாமையாக செய்பவர்களுக்கு கூட அதிலிருந்து அவர்கள் மாற்றம் காண வேண்டும், அந்த மனது மாற வேண்டும் என்பதற்காக அவர்கள் ரொம்ப எளிமையான வார்த்தைகளில் ரொம்ப பெரிய கருத்துக்களை ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறார். இந்த சொற்களை பற்றி பாப்லோ நெருதா சொல்லுவார். என்ன சொல்வார் என்றால், சொற்கள் தானே என்று நாம் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக சொல்கிறேன். அவர் சொல்கிறார், எனக்கு சொற்களை மிகவும் பிடிக்கும். அறியப்படாத ஏதோ ஒரு உலகிலிருந்து அவை தோன்றுகின்றன. வெள்ளி மீன்களைப் போல் துள்ளிக் கொண்டிருக்கக்கூடியதும் கூழாங்கற்களைப் போல் வடிவேறியதுமான சொற்களை தேடி ஓடுகிறேன். ஒரு பழத்தை போல அவற்றை துடைத்து தோலுரைத்து கடித்து தின்பேன். கடினமான சொற்களை உருக்கி குடிப்பேன். பேராசையுடன் சொற்களை பிடித்து என் கவிதையில் சேகரிப்பேன். பிரபஞ்சம் அணுக்களால் ஆனது அல்ல, சொற்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த மாபெரும் கவிஞர் பாப்லோ நெருடா சொல்லுவார். எனவே அப்புறம் இன்னொரு கவிதை எனக்கு ரொம்ப அந்த வாழ்வியல் கவிதை, இந்த தொடர்புகளில் தூர் எடுப்பது, தூர் எடுத்த பிறகு அப்படின்னு நாமெல்லாம் பார்ப்போம். கிணற்றில் தான் இது முத்துக்குமார் கவிதையெல்லாம் ஒன்று இருக்கிறது. அந்த பாதாள கரண்டியை போட்டு அள்ளும் போது அதில் என்னென்னவோ வரும், கொத்து கொத்தாக வரும். செழியன் என்ற கேமராமேன் அவர் கவிதை கூட எழுதுவார். அவர் சொல்லுவார், ஒரு கிணற்றிலிருந்து கண்டெடுத்த ஒரு துருபிடித்த சாவி திறக்க எத்தனையோ கதைகளை திறந்து கொண்டிருக்கிறது என்று எழுதுவார். அப்படி அந்த அந்த கிணற்றிலிருந்து வரும் ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு கதை இருக்கும். ஆனால் இந்த அலைபேசியில் தூர் எடுப்பது, கைபேசியிலிருந்து தூர் எடுப்பது என்பது மிகவும் நுட்பமான, நாம எல்லாருமே செஞ்சிட்டு தான் இருக்கிறோம். அப்பப்ப நம்முடைய தொலைபேசியை வீட்டை பெருக்குவதை போல அதில் இருக்கும் குப்பைகளை, அதில் இருக்கும் கழிவுகளை அப்புறப்படுத்துவது. ஆனால் இது யாருக்காவது ஒருவருக்கு தான் எல்லாருடைய பிரச்சனைகளையும் உணர்ந்து எழுத வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்படி எழுதியிருக்கிறார். அந்த கவிதை ரொம்ப ஒரு வாழ்வியல் கவிதை. இந்த அனுபவம் கைபேசி வைத்திருக்கிற எல்லாருக்குமே இருக்கும். அதனால்தான் கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் அவர்களுடைய முன்னுரையில் சொல்கிறார்கள், எண்ணியவர்கள் நீங்கள், எழுதியது நான். எல்லோரும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம், யாரோ ஒருத்தர் தான் அதை செய்கிறோம் என்று. அப்படி நீங்க இந்த தொலைபேசியில் தூர் எடுக்கலாம் என்று நானெல்லாம் ஒரு முறை அதில் இருக்கின்ற தேவையற்றதுகளை அகற்ற போய், நீங்கள் ஒரு தூண்டில் போடும் அனுபவம் இருந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும். பெரிய என்னமோ திமிங்கலம் மாட்டியது மாதிரி முதல்ல அந்த இரையை கவ்வி, அப்புறம் அந்த தூண்டிலையும் இழுத்து, அப்புறம் தூண்டில் போடுவரனையும் உள்ளேயே இழுத்து கொண்டு செல்வது போல் சில சமயம் சென்று விடுவதுண்டு. அவ்வளவு பெரிய அதாள பாதாளமாக அந்த தொலைபேசி கழிவுகள் அதில் இருக்கின்றத, அந்த புலனத்தில் இருக்கின்றதெல்லாம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதை எப்படி நீக்கினார், அதற்காக என்னென்ன பாடுபட்டார், அந்த அனுபவத்தை அவர்கள் கவிதை எழுதியிருக்கிறார்கள். இதைத்தான் அதை மாலே தங்கப்பா அப்படிங்கிற ஒரு பழைய கவிஞர் ஒருத்தர் நல்லா எழுதுவார். எத்தனை பேர் இயற்கையை பார்க்கின்றோம், ஆனால் பாட்டாய் வடிப்பவன் பாவலன் ஒருவனே. எத்தனையோ பேர் கற்களை பார்க்கின்றோம், ஆனால் கலை உருவம் காண்பவன் கல் தச்சன் மட்டுமே என்பார். அது எவ்வளவு பேர் எத்தனைய பார்த்தாலும் அதிலிருந்து ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து சொல்பவர்கள். நமக்கு இதெல்லாம் இப்போ ரொம்ப தேவையா அவசியமா இருக்குது. இந்த கூரை வீடு போடும்போது, வீடு கட்டும்போது நீங்கள் பார்த்திருக்கலாம், ஒருவர் மேலே உட்கார்ந்திருப்பார், ஒருவர் அழகாக ஒவ்வொரு முடைந்த கீற்றாக கீழ் இருந்து எடுத்து எடுத்து கொடுப்பார். அப்படி எடுத்து கொடுப்பதற்கு சொல்வதற்கு நமக்கு ஒரு ஆள் தேவையாக இருக்கிறது. அந்த பொறுப்பும் கடமையும் இந்த கவிதைகளுக்கு இருக்கிறது, கவிஞர்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். வாழ்வில் நமக்கு தேவையான அந்த அடிப்படையில் இந்த கற்றல் எதற்காக, இந்த கவிதைகளை நான் படிக்கும்போது நான் ஒரு ஆசிரியரா இருக்கிறதுனால எனக்கு இப்படி தோணுதா என்னன்னு தெரியல. இந்த கற்றல் கற்பித்தல் எதற்காக நான் படிக்க வேண்டும் என்று கல்வியினுடைய 4 தூண்களாக சொல்வார்கள். அது என்ன கல்வியாளர்கள் சொல்வார்கள், எதற்காக நாம் படிக்க வேண்டும் கற்க வேண்டும் என்றால் அறிந்து கொள்வதற்காக படிக்கிறோம், செயலாற்றுவதற்காக கற்கிறோம், பிறரோடு சேர்ந்து வாழ்வதற்காக கற்கிறோம், சுய ஆளுமையுடன் திகழ்வதற்காக கற்கிறோம். இதுதான் கற்றலினுடைய நோக்கங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த நோக்கங்களை இந்த கவிதைகளும் வாழ்வியல் கவிதைகளாக இருந்து நிறைவேற்றுகின்றன.
ஒரு வாசகியாக ஒரு கவிதை புத்தகத்தை தொடக்க கையில் எடுக்கும் போது ஒரு குழந்தையை தூக்குவது போல்தான் நாம் எடுக்க வேண்டும். எவ்விதமான ஜெயபாஸ்கரன் யார், அவரிடம் போது சண்டை போட்டாரா, முன்னால் பழகினாரா, பின்னால் பழகி, நமக்கு பிடிக்காதவர்கள் எதையுமே பார்க்கக்கூடாது. இது ஒரு கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்பை நாம் வாசிக்கிறோம். இதிலிருந்து நாம் என்ன பெற்றோம், என்ன கற்றோம், என்ன உணர்ந்தோம் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அப்படித்தான் நான் ஒவ்வொரு தொகுப்பையும் படிக்கிறேன். உண்மையில் நண்பர்களே, ஒரு கவிதை கூட ஒரு பொருளற்ற கவிதைகளாக இந்த தொகுப்பில் இல்லவே இல்லை. நிறைய கவிதைகளை நான் கவிதை நூல்களை படிக்கிறேன். அந்த கவிதை நூல்களில் அந்த மொழி இருக்கிறது, ஆனால் அதற்குள் ஒரு உள்ளீடே இல்லாத கவிதைகளாக இருக்கின்றன. இந்த உள்ளீடு குறைந்து ஆடிக்கொண்டிருப்பதெல்லாம் வெறும் ஆட்டம்தான். அவை தன்னால் காற்றில் ஒரு பலமான காற்றடித்தால் அவை எங்கே போகும் என்றே தெரியாது. மதிப்பிற்குரிய நண்பர் லிங்குசாமி சொல்வார்கள், ஒவ்வொரு அலையும் அடுத்த அலை வரும் வரைதான் என்று. ஆனால் இந்த கவிதையை பொறுத்த வரைக்கும் சில கவிதைகள் நம்முடைய மனதில் கல்வெட்டுகளை போல் பதிந்து விடுகின்றன. இந்த நுகர்வு கலாச்சார நுகத்தடியை சுமக்காதே அப்படின்னு ஒரு கவிதை. நுகத்தடினா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிறதே இப்ப அதுக்கே ஒரு நம்மை போன்ற தலைமுறையினருக்கு தெரியும். இப்போது இருப்பவர்களுக்கெல்லாம் நுகத்தடி, தப்படி, மரக்கா, ஒரு வேலி ரெண்டு வேலி இதெல்லாம் தெரியுமா என்பது கூட அவர் இதெல்லாம் இந்த வார்த்தைகள் கவிதைகளில் புதிதாக வரும்போது அவர்களுக்கு ஒரு தேடல் ஏற்படும். நின்று நிதானித்து அவ எப்படி சாப்பிடணும்னு சொல்றாரு. நின்று நிதானித்து நல்லுணவை சுவைத்து மென்று சுவையுணர்ந்து தின்று நீ தெளிய வேண்டும் அப்படிங்கிறார். பாரதி கூட சொல்லுவார், மானுடரே நீர் இங்கு ஊன் உடல் வருத்த வேண்டாம், உணவு இயற்கை தரும் என்று. அவர் ஞானி அல்லவா, நீங்க எதுக்கும் சிரமப்படாதீங்க, சாப்பாடு உங்களுக்கு இயற்கையே கொடுத்துரும். அப்படித்தான் சாப்பிட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். மரத்திலிருந்து விழுந்த கனிகளைத்தான் எடுத்து சாப்பிட்டிருக்கிறார்கள் ஒரு காலத்தில். அதாவது அந்த மரத்தில் இருக்கும் ஒரு காயை கனியை பறிப்பது கூட ஒரு பாவம் என்று கருதியிருப்பார்கள் போலும். அதனால்தான் விழுந்த கனியை எடுத்து சாப்பிட்டவர்கள். அப்படி பாரதி அந்த இதுல சொல்லியிருக்காரு. கவிஞர் வாழ்வியல் கவிதைகள் இது சொல்றாரு ஒரு கவிதையில, எங்கோ மழை பொழிய, அதாவது வாசனை, எந்த மாதிரியான வாசனையை நாம் உணர வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எங்கோ மழை பொழிய எழுந்து வரும் மண்மணத்தை, கோடையில் வற்றுகின்ற கண்மாயின் நறுமணத்தை. நீங்க இது மார்கழி மாசம், அந்த கார்த்திகை மார்கழியில குளக்கரையில போய் நின்னு பாருங்களேன், தண்ணிக்கு பக்கத்துல தண்ணிக்குன்னு ஒரு வாசம் இருக்கும். அததான் சொல்றாரு, கோடையில் வற்றுகின்ற கண்மாயின் நறுமணத்தை, பச்சை வயல்வெளியில் புரண்டு வரும் வாசத்தை, பெருவனத்தின் மரங்களிலே பொங்கி வரும் மலர் மணத்தை, இலுப்பை மரத்தோப்பின் இனிக்கின்ற தேன் காற்றை, யாரோ சமைக்கையிலே எகிரி வரும் மீன் மணத்தை நின்று மூச்சிழுத்து நிதானமாய் சுவாசித்து நறுமண கூறுகளால் நுரையீரல் நிரம்ப வைத்து வாழ்க காற்றே என்று வானுக்கு கையசைத்து பேரின்பம் அடைகின்ற பெரும் தாய்மை உனக்கு வேண்டுங்கிறார். ஒரு ஆசானை போல் நமக்கு அவ்வளவு அழகாக அந்த கவிதையில் சொல்லி தருகிறார். அடுத்து அவருக்கு பிடித்த ஒலிகளை எல்லாம் பட்டியலிடுகிறார். என்னென்ன இசை, இப்ப ஒரே இரைச்சல் எங்க போனாலும், அதுவும் நாங்கெல்லாம் ஆசிரியர்களா இருக்கிறோமா, அப்படியே எப்போ தேன்கூட்டை கலைச்சு விட்ட மாதிரி ஒரு சத்தம் இருக்கும். பள்ளியெல்லாம் எது செய்தாலும் மாணவர்கள் கத்துவார்கள். அதனால் பெரும்பாலும் ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கு வீட்டிற்கு குழந்தைகள் வரும்போது அவர்கள் சத்தம் போடுவது, அமைதியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஏனென்றால் உளவியல் ரீதியாகவே அப்படி ஒரு தேவையாக கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டோமா, இந்த சத்தமெல்லாம் நமக்கு கேட்காம இருக்காதா அப்படின்னு அப்படி ஒரு ஆசை வரும். இவர் தனக்கு பிடித்த ஒலிகளை இங்கே பட்டியலிடுகிறார். பள்ளி பிள்ளைகளின் பெருங்கூச்சல் சிரிப்பொலியை, பள்ளி பிள்ளைகளின் பெருங்கூச்சல் சிரிப்பொலியை. சிரிச்சா கூட டீச்சருக்கு பிடிக்காது, என்ன சிரிப்பு வாய் மூடுமோ, ஏன்னா அந்த சத்தம் அப்படி பாதிக்கிறோமோ என்பதனால. பல செய்தி சொல்லுகின்ற பறவைகளின் குரல் ஒலியை, மூங்கில்கள் இழைவதாலே மெல்ல எழும் இன்னிசையை, வான்மழை திருவிழாவின் வசீகர இடியொலியை, இசைக்கருவியெல்லாம் இணைந்தொலிக்கும் பண் இசையை, இசைவாணர் குரல் வழங்கும் இனிக்கின்ற ராகங்களை, ஆறுகள் திரண்டு வந்து தகராறு செய்வது போல் மண்ணிலே விழுகின்ற மலை அருவி கூச்சல்களை, அடக்கப்படுவோரின் அவல குரல் வலியை, அறச்சீற்றம் கொண்டு எழும் ஆதரவு பேரொலியை உன்னிப்பாக என்றேனும் உற்று கேட்டோமா நாம் என்று கேட்கிறார் நம்மளை. இதன் மூலம் என்ன தெரிகிறது என்றால், இந்த ஒலிகளை எல்லாம் நாம் கேட்டு பழக வேண்டும் என்பதே அவருடைய பேராவலாக இருக்கிறது. இதே பாரதி ஒரு அவருக்கு பிடித்த ஒலியெல்லாம் பட்டியலிட்டு இருப்பார். இங்கே பலருக்கும் அந்த கவிதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், உங்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த பாரதி இந்த கவிதை படிக்கும்போது ஒரு நல்ல இலக்கியமானது, அதை நாம் வாசிக்கும் போன்று அதோடு தொடர்புடைய வேறு பலவற்றை நமக்கு நினைவில் கொண்டு வர வேண்டும், ஒரு மனக்கிளர்வை ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் அந்த படைப்பாளியை வெற்றி பெற்ற படைப்பாளி ஆகிறார். ஒரு நல்ல கவிதையாக அதை நாம் போற்றுகிறோம். அந்த குயில் பாட்டில் பாரதி சொல்வார், காணப்பறவை கலகலனும் ஓசையிலும் காற்று மரங்களிடை காட்டும் இசையினிலும் ஆற்று நீரோசை அருவி ஒளியினிலும் நீல பெருங்கடல் என் நேரமுமே தான் இசைக்கும் ஓலத்திடையே உதிக்கும் இசையினிலும். எப்படி சொல்ற, மானுட பெண்கள் வளரும் ஒரு காதலினால் ஊனுருக பாடுவதில் ஊறிடும் தேன் வாரியிலும் ஏற்ற நீர்ப்பாட்டின் இசையினிலும் நெல்லிடிக்கும் பெண்பர் குக்கு என கூறும் குயில் பாட்டின் ஒளியினிலும் சுண்ணமிடிப்பார்தன் சுவை மிகுந்த பண்களிலும் பண்ணை மடவார்கள் பாடும் பாட்டினிலும் வட்டமிட்டு பெண்கள் வளைக்கரங்கள் தாமொழிக்க கொட்டி இசைத்திடும் ஓர் கூட்டமுத பாட்டினிலும் வேயின் குழலோடு வீணை முதலா மனிதர் வாயினிலும் கையாலும் வாசிக்கும் பல்கருவி நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் அப்படிம்பார் பாரதி அந்த குயில் பாட்டுல. அந்த குயில் பாட்டை எனக்கு வந்து கவிஞர்கள் இந்த இசையெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டும் என்று எழுதியது எனக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏனென்றால் நாம் இயற்கையை விட்டு வெகு தூரத்திற்கு கடந்து வந்து விட்டோம். எப்போதாவது தான் இயற்கையை, வானத்தை கூட நாம் பார்ப்பதில்லை. எத்தனை பேர் தினமும் வானம் பார்க்கிறோம், நிலவு பார்க்கிறோம். நின்று நறுக்கி எறிந்த நகத்தை போல இருக்கும் நிலாவே நீ நகர்ந்து நகர்ந்து செல்வதெங்கே சொல்லு நிலாவெம்பார் சுரதா. அது எப்படி பார்த்திருக்க, நறுக்கி எறிந்த நகத்தை போல இருக்கும் நிலாவெம்பார். அந்த நிலாவை, அந்த பிறை நிலாவை நாம் பார்க்கிறோமா என்றால் எப்போதாவது யார், நான் என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் பௌர்ணமி என்றால் ஒரு செய்தி, குறுஞ்செய்தி தவறாமல் அனுப்புவேன். நிலா பாருங்கள் வானில், நிலா பாருங்கள் வானில் என்று. ஒரு நாள் முகநூலில் கூட அதை நான் போட்டிருந்தேன். இப்படி நம்ம இயற்கையை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு நல்ல கவிதைகளை அவர்கள் நிறைய எழுதியிருக்கிறார்கள். அவர்களை பற்றி நான் 20 ஆண்டு காலமாக எனக்கு நட்பு. இதுவரை ஒரு ஆண் நண்பர்கள், ஆண் பெண் நட்பில் ஒரு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் நாங்கள் என்னுடைய நண்பர்களை நான் சொல்லுவேன். ஒரு சொல் கடினமான சொல் சொன்னதில்லை எங்களை. ஒரு முறை கூட மனம் கோணும்படி, அதாவது பெண்கள் பழகுகிறார்கள், எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள் என்றால் எப்போது பார்த்தாலும் கவிஞர் அவர்கள் சமூகம் சார்ந்த பேச்சை தான் பேசுவார்கள். ஒரு பெண்ணிடம் பேசுகிறோமே என்றால், நம்ம இப்ப சொல்லலை, நான் இப்ப எல்லாருக்கும் வயசாயிடுச்சு, 20 ஆண்டுகளுக்கு முன்பில் இருந்தே அப்படி ஒரு நெறியாளர், எவ்வளவு தூரமானாலும் அவரை நம்பி பயணிக்கலாம்.
நான் எந்த ஊருக்கும் போனதே இல்லை. ஏனென்றால் எனக்கு தனியாக போக பயம், யாருடனும் போகவும் பயம். அதனால நான் போனதே இல்லை. ஆனால் கவிஞரை நம்பி எந்த ஊருக்கு வேண்டுமானாலும் தனியாக செல்லலாம். அப்படி ஒரு, அதற்காக சகோதரி என்றும் அழைக்க மாட்டார், தோழிதான், நண்பர்கள் தான். அப்படி ஒரு நேர்மை, அப்படி ஒரு துணிச்சல் தருகின்ற அப்படி ஒரு பண்பாளர் அவர். அவருடைய வீட்டிற்கு நான் அடிக்கடி செல்வேன். மேரி அவர்கள் அவ்வளவு அற்புதமாக தேநீர் தயாரித்து தருவார்கள். ஒரு நல்ல குடும்பத்தில் இருந்து ரொம்ப அற்புதமாக எழுதி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, எல்லாரையும் ஆற்றுப்படுத்துவார். நான் இதில் கூட கேட்டேன், அவர் முகநூலில் எழுதியிருந்தார், கவிஞரே நான் என்ன பேச வேண்டும் என்று. நீங்கள் உங்கள் தந்தையை பற்றியும் ஒரு அவர்களை பற்றிய ஒரு கவிதையும் வாசித்தாலே எனக்கு போதும் என்று தான் சொன்னார்கள். இந்த மனசு எத்தனை பேருக்கு வரும் உண்மையில் நான் கேட்கிறேன். எவ்வளவோ நாம் வெளியீட்டு விழாக்களுக்கெல்லாம் போகிறோம். அதன் பிறகு கூட எனக்கு தொலைபேசி செய்திருக்கிறார்கள். என்ன கவிஞரே நீங்க இந்த கவிதையை சொல்லுவீங்கன்னு நினைச்சேன், இதெல்லாம் விட்டுட்டீங்க அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. நமக்கு ஏதோ நம்ம மனசுக்கு பட்டதுதான் நம்ம சொல்றோம். ஒரு ரசிகரா இருந்துதான் நம்ம சொல்றோம். ஒரு ரசிகரா இருப்பவர்களால் விமர்சனம் செய்ய முடியாது, விமர்சகர்களால் ரசிகர்களாக இருக்க முடியாது. நான் ஒரு கவிதைகளின் ரசிகராகவும் அவ்வப்போது கவிதை எழுதுபவராகவும் இருந்து கவிஞர் அவர்களுக்கு அவருடைய கவிதைகள் பற்றிய என்னுடைய அபிப்பிராயங்களை பகிர்ந்திருக்கிறேன். எல்லோருமே அருமையாக பேசினார்கள். ஒவ்வொருவர் பற்றியும் நான் பேச விரும்பினேன், ஆனால் நேரமில்லை. 7:51 காட்டுகிறது கடிகாரம். எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.